ஹாய் நண்பா, இன்றைய ஸ்பெஷல் chicken maharani எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். எழுபத்தஞ்சு மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு நல்லா புரிஞ்ச பிறகு சிக்கன் லெக் பீஸை போட்டு லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டுமா பரட்டிக்குவோம். சிக்கன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வறுத்தவுடன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி போட்டுக்குவோம். முக்கால் டீஸ்பூன் பூண்டு போட்டுக்குவோம். போட்டு நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா பிரட்டி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். சிக்கன் வறுத்த எண்ணெய் எடுத்துக்குவோம். மீண்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு ஒரு ப ரெண்டு பட்டை போட்டுக்குவோம், ரெண்டு கிராம்பு போட்டுக்குவோம், அரை ஸ்டார் பூ போட்டுக்குவோம். நல்லா தாளிச்சிட்டு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஆனியன் ஐம்பது பர்சன்ட் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கணும்.
ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் அரை டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, முக்கால் டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். போட்டு இங்கிட்ட அங்கிட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நாலு தக்காளி, அஞ்சு முந்திரி பருப்பு பேஸ்ட்டை ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு எண்ணெய் பிரிய வரையும் இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டிக்குவோம். நம்ம செய்கிற மசாலா வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் லெக் பீஸுக்காக நம்ம இந்த மசாலாவை சேர்க்குறோம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சோம்பு பவுடர், கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மசாலாவை எங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டு எண்ணெய் பிரிகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச பிறகு சிறிதளவு கொத்தமல்லி தழை போட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம்.
மசாலா நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்ச இந்த அளவுக்கு கொதிக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்குவோம். ஏற்கனவே சிக்கன் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கணும். இந்த நேரத்தில் சிக்கனை போட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா கிண்டி விட்டு அரை கப் தயிர் ஊற்றிக்குவோம். தயிர் ஊற்றிட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டி விட்டு சிக்கன் வெயிட் வேகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். சிக்கன் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வந்த பிறகு ஒரு எலுமிச்சை பழ சாத்தை ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டி விட்டு கஸ்தூரி மேந்தி சிறிதளவு கையில் நுணுக்கி போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா கொதி வந்த பிறகு இறக்கி வச்சிருவோம். chicken maharani ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும்.